எனக்கு இந்த வீடியோவில் மிக அதிரடியான ஒரு மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து ஷேர் பண்ணுறேன். எந்த மாதத்துடைய ராசி பலனை பார்க்க போகிறோங்கிறத இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆண்டில் எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதமானது முடிய போகுது. எட்டாவது மாதமான ஆகஸ்ட் மாதம் முடிந்து அடுத்து ஆங்கில மாதத்தில் ஒன்பதாவது மாதம் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகக்கூடிய ஒன்பதாவது மாதம் ரொம்பவே முக்கியமான மாதம் செப்டம்பர் மாதம். செப்டம்பர் மாதம் பிறந்ததுக்கு பின்னாடி கிரகநிலைகளால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்து மாறும். அப்படி மாறக்கூடிய தலையெழுத்தை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பலனடையணுங்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்கும் செப்டம்பர் மாத ராசி பலனை ஷேர் பண்ண ஆரம்பிச்சிருக்கேன். அதில் இன்னைக்கு இந்த வீடியோவில் மிதுனம் ராசிக்காரங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். மிதுனம் ராசியில பிறந்த நேயர்கள் இந்த ஒரு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. உங்களோட ராசிக்கு செப்டம்பர் மாதம் என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. செப்டம்பர் மாதம் உங்களுக்கு அதிர்ஷ்டமா ஆபத்தா அப்படிங்கிறத கிளியராக இந்த வீடியோவில் வந்து ஷேர் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. அதுக்கு முன்னாடி செப்டம்பர் மாதத்தில் முக்கியமான கிரக மாற்றங்கள்னு சில கிரக மாற்றங்கள் நடக்க போகுது. அந்த கிரக மாற்றங்கள் தான் உங்களோட ராசிக்கு பலன்களை கொடுக்கறதுக்கு காரணமாக அமையுது. ஸோ என்னென்ன கிரக மாற்றங்கள் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். ஆக்சுவலி நம்ம லைஃப்பில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலனும், நவக்கிரகங்கள் பாதகமாக இருந்தால் பாதகமான பலனும் கிடைக்கும். ஸோ நவக்கிரகங்கள் எப்படி இருக்கோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சு அதற்கேற்ப நாம் நடந்துக்கிட்டாவே பலவிதமான ஆபத்துக்கள்ல இருந்து தப்பிக்கலாம். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிற முதல விஷயங்களை தெரிஞ்சுக்குங்க. இந்த செப்டம்பர் மாதத்தில் மூன்று யோகங்கள் வந்து பலமாக உருவாக போகுது. இதனால் எல்லாருக்குமே நல்ல பலன் கிடைக்கும். அதில் உங்கள் ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தான் சொல்ல போகிறேன். தெளிவாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. இந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் குறிப்பிடத்தக்க சில கிரக நிலைகளில் மாற்றங்கள் வலுவாக நிகழ்கிறது. அதுலேயும் குறிப்பாக சில கிரகங்கள் வலுவாக மாறுறதுனால பத்திர ராஜயோகம், புதத்திய யோகம், பஞ்ச மகா புருஷ யோகம் போன்ற மங்களகரமான ராஜயோகங்கள் உண்டாக இருக்கு. இந்த செப்டம்பர் மாதத்தில் சிம்ம ராசியில சூரியன் மற்றும் புதன் சந்திப்புக்கு வாய்ப்பு காணப்படுகிறது. அதே நேரம் பஞ்ச மகா புருஷ யோகத்திற்கான வாய்ப்புகளை உண்டாக்கக்கூடிய வகையில் புதன் தனது கிரக நிலையை மாற்றுகிறார். இதனை தவிர்த்து பல யோகங்களை கொண்டு வருகிறது மற்ற கிரகங்கள்.
இந்த மாதத்தில் நிகழக்கூடிய இந்த கிரகநிலை மாற்றங்கள் ஒவ்வொருவருக்குமே ஒவ்வொரு வகையான பலன்களை கொடுக்க இருக்கு. அதில் உங்களுக்கான பலன்களை ஃபஸ்ட்டு பொதுவாக ஷேர் பண்ணுறேன். இந்த செப்டம்பர் மாதம் சுக்கிரன், புதன், செவ்வாய், சூரியன் ஆகிய நான்கு கிரகங்களும் தங்கள் நிலையை அடுத்தடுத்து மாற்றுகிறாங்க. இந்த மாற்றங்களே வாழ்க்கையில் எண்ணற்ற மாற்றங்களை கொண்டு வர இருப்பதாக நிபுணர்கள் குறிப்பிடுறாங்க. ஃபஸ்ட்டு செப்டம்பர் பதிமூணாம் நாள் துலாம் ராசியில் செவ்வாய் குடியேறாரு. அடுத்தபடியாக செப்டம்பர் பதினாலாம் நாள் சிம்ம ராசியில் சுக்கிரன் குடியேறி புதனோடு தொடர்பை உண்டாக்குறாரு. இந்த இரண்டு பலமான கிரகங்கள் சேர்க்கை வலிமையான லட்சுமி நாராயண யோகத்தை உண்டாக்குது. இதனை தொடர்ந்து செப்டம்பர் பதினைந்தாம் நாள் கன்னிராசியில சூரியன் குடியேறுகிறார். இதனை தவிர்த்து இன்னும் பல முக்கிய கிரகநிலை மாற்றங்கள் நிகழ்கிறது. இந்த செப்டம்பர் மாதம் நிகழக்கூடிய இந்த வலிமையான கிரகநிலை மாற்றங்கள் ஒவ்வொரு ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில மகத்தான மாற்றங்களை கொண்டு வரும் என நிபுணர்களை குறிப்பிடுறாங்க. அதில் மிதுன ராசிக்காரங்களுக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத பொது பலனில் ஷேர் பண்ணுறேன். அப்புறம் நட்சத்திரத்துக்கு ஏற்ப செப்டம்பர் மாதம் உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குங்கிறத ஷேர் பண்ணுறேன். ஃபஸ்ட்டு பொது பலனில் என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. செப்டம்பர் மாதம் உண்டாகக்கூடிய இந்த ராஜயோகங்கள் காரணமாக உங்கள் ராசினருக்கு ஜாதகத்தில் நான்காவது வீட்டில் மாற்றத்தை கொண்டு வருகிறது. இந்த மாற்றமானது உங்கள் ராசிக்காரங்களுக்கு தொழில் வாழ்க்கையில தான் எதிர்பார்த்த மாற்றங்களை கொண்டு வர இருக்கு. பணியிடத்தில் காணப்பட்ட பிரச்சனைகள்லாம் முடிவுக்கு வரும். புதிய வாய்ப்புகள்லாம் உங்களுக்கு கிடைக்கும். பொறுப்புகள் மெயினாக அதிகரிக்கும். உங்கள் தனி திறமைகளானது வெளிப்படும். அதே சமயம் தொழில் வாழ்க்கையில் ஏற்றம் காண தேவையான உதவிகள் உங்கள் நண்பர்கள், உறவினர்கள் செய்வாங்க. தொழில் வாழ்க்கையில் நீங்கள் கொண்டு வர விரும்பக்கூடிய மாற்றம் உங்கள் விருப்பம் போல் நடப்பதோடு உங்கள் வாழ்க்கை லட்சியத்தை அடைய தேவையான வழிகளை கண்டறிய உதவுகிறது. அரசு பணிக்காக காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. பணியிட மாற்றம் வேண்டி காத்திருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல செய்தி காத்திருக்கு. இந்த மாதிரி நிபுணர்களே வந்து குறிப்பிட்டிருக்கிறாங்க. ஸோ உங்களோட ராசிக்கு பொதுவாகவே வந்து இந்த மாதம் அதிர்ஷ்டம் நிறைந்ததாக இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. ஸோ அது எந்த அளவுக்கு அப்படிங்கிறத இப்போ டீப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். டீப்பாக உங்களுக்கான பலனை தெரிஞ்சுக்குங்க. மிதுன ராசி மிருகசீரிடம் மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்க இந்த கணிப்பு கரெக்டாக இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு சொல்கிறேன். வாங்க பலன்கள் என்னங்கிறத பார்க்கலாம். எந்த சூழ்நிலையிலையோ தன்னம்பிக்கையோடு நிதானமாக விடாமுயற்சியோடு காரியங்கள் செய்து முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்ற மிதுன ராசினருக்கு நீங்கள் சொன்ன சொல்ல காப்பாற்ற வேண்டும் என நினைப்பவர்களாக இருப்பீங்க. இப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த மாதம் ராசிநாதன் புதன், தைரியாதிபதி சூரியன் ஆகியோர் தைரியஸ்தானத்தில் இருக்கிறாங்க.
இதனால் எதிர்பார்த்த பணம் கிடைக்கும். பாகிஸ்தானத்தில் சனி இருக்கிறாரு. தொழில் ஸ்தானத்தை ராகு அலங்கரிக்கிறாரு. நீண்ட நாட்களாக முயற்சி செய்த காரியங்கள் வெற்றியை தரும். வாகனங்கள்லாம் வாங்கக்கூடிய யோகம் உண்டாகும். அந்த யோகம் இருக்கும்போதே வாகனங்கள்லாம் செப்டம்பர் மாதம் வாங்க முயற்சி பண்ணுங்க. ராசிக்கு மூன்றாவது இடத்த சனி பார்க்கிறாரு. திடீர் செலவு ஏற்படும். சிலருக்கெல்லாம் மருத்துவ செலவு ஏற்படும். வீட்டை விட்டு வெளியில தங்க நேரிடும். மெயினாக தொழில் வியாபாரம் செய்கிறவங்க நிதானமாக செய்யணும். அப்போதான் கடன் விவகாரங்களில் பிரச்சனை இல்லாமல் இருக்க முடியும். கடன் விவகாரங்களில் ஸ்பெஷல் கவனம் தேவை. தொழில் தொடர்பான காரியங்கள் தாமதமாக நடக்கும். அதனால் புதிய தொழில் தொடர்பான காரியங்கள் எதையும் செப்டம்பர் மாதம் செய்ய வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு நீங்கள் ரொம்பவே ஜாக்கிரதையாக இருக்கணும். பயந்து வேலை செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்குது. உழைப்பு அதிகரிக்கும். உங்கள் உழைப்பிற்கான அங்கீகாரம் இல்லாமல் போகலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும் என்பது உத்தியோகத்தில் குறிப்பிடப்பட்டிருக்கு. அப்புறம் குடும்பத்தில் உறவினரோடு கருத்து வேறுபாடு உண்டாகலாம். வீட்டில் உள்ள பொருட்களை கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. மெயினாக சொத்து விவகாரங்களில் கவனம் தேவை. கணவன் மனைவிக்கிடையே இடைவேளைகள்லாம் வந்து குறையும். பிள்ளைகளுடைய நலனில் கவனம் வந்து செலுத்தணும். உறவினர்கள் நண்பர்களிடம் கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். பெண்களுக்கு கூட எதிர்பாராத செலவு உண்டாகும். எதிர்பார்த்த காரிய வெற்றி கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் ஏற்பாடுகள் நடக்கும். ஸோ மொத்தத்தில் பெண்களுக்கு இந்த மாதிரி சூப்பராக இந்த மாதம் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு திடீர் செலவுகள் ஏற்படலாம். வெளிவட்டார பழக்க வழக்கங்களை குறைத்து கொள்வது நல்லது. ஆயுதம், நெருப்பு இவற்றை கையாளும் போது வாகனங்களில் செல்லும் போது கவனமாக இருக்கணும். இல்லைனா இதில் பிரச்சனை வர வாய்ப்பு இருக்குது. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு எந்த காரியத்திலும் அவசர முடிவு இந்த டைம் எடுக்காமல் இருப்பது, வீண் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. இதை ரெண்டு பண்ணாவே உங்கள் அரசியல் வாழ்க்கையில் பாதிப்பு இல்லை. திட்டமிட்டபடி காரியங்கள் செய்து முடிக்க முடியும். பணவரவு தாமதப்பட்டாலும் கையில் இருப்பு இருக்கும். முக்கியமாக பணிகள் தாமதமாக நடக்கும். அதனால் பணிகள் தாமதமாக நடக்குதுங்கிறதுக்காக கோவப்பட வேண்டாம். அரசியலில் இருக்கிறவங்க இந்த மாதிரி நடந்துக்குங்க. அப்புறம் மாணவர்களுக்கு கல்விக்கான பணிகளில் தாமதம் உண்டாகும். உழைப்பு அதிகரிக்கும். ஸோ உழைப்பு அதிகரித்து தாமதம் உண்டாகும் போது அந்த தாமதத்துக்காக நீங்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வருத்தப்படக்கூடாது. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. ஆக மொத்தம் மிதுன ராசி மிருகசீரிட மூணு நாலு பாதம், திருவாதிரை புனர்பூசம் ஒன்று ரெண்டு மூணு பாதங்களில் பிறந்தவங்களுக்கு நான் சொன்னக்கூடிய இந்த கணிப்பு வந்து கரெக்டாக இருக்கும். அதாவது நான் இந்த வீடியோவில் சொன்ன கணிப்புக்கேற்ப நீங்கள் நடந்துக்கிறது கரெக்டாக இருக்கும். அதனால் இந்த தாள்களை தெரிஞ்சுக்கிட்டீங்களா, இதற்கேற்ப இந்த நட்சத்திரத்தில் பிறந்த மிதுன ராசிக்காரங்க செப்டம்பர் மாதம் நடந்துக்குங்க.
செப்டம்பர் மாதம் உங்களுக்கு பரிகாரம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை தோறும் பெருமாளுக்கு நல்லெண்ணெய் இல்லைன்னா நெய் கலந்து விளக்கேற்றணும். இதை நீங்கள் பண்ணிங்கன்னா இன்னும் அதிர்ஷ்டமானது பெருகும். அப்புறம் அதிர்ஷ்ட கிழமைன்னு பார்த்தீங்கன்னா வளர்பிறையில் ஞாயிறு செவ்வாய், தேய்பிறையில் ஞாயிறு வியாழன். அப்புறம் சந்திராஷ்டம தினம் செப்டம்பரில் பதினாலு பதினைந்து, அதிர்ஷ்ட தினம் ஏழு எட்டு. இந்த மாதம் கிரகங்களுடைய நிலையை பொறுத்து உங்களுக்கு என்ன பலன் கிடைக்குமோ அதை முழுமையாக ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ண முழுமையான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலனடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்த்து பலனடையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் மிதுன ராசிக்காரங்களாக இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். சுவாரஸ்யமாக வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். Thank you.